ஸோ அது விஷயமா இன்னைக்கு நைட் ஆ யூஸ் கிளம்புறேன் ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாட்டி தந்துச்சுட்டு எல்லாத்தையும் அந்த மகிழ்ச்சியான விஷயத்த தெரிவிச்சுட்டு போகலான்ட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே நான் ஒரு வாட்டி நாமினேட் ஆயிருக்கேன் அது வந்து ரீஜனல் லாங்குவேஜுக்கு ஒவ்வொரு கண்ட்ரியில் உள்ள லாங்குவேஜ் வாண்டி நம்ம வந்து நாமினேட் ஆயிருந்தோம் அது கொஞ்சம் அது ஆல்ரெடி அப்போ ப்ரோ ப்ரொமோட் பண்ணல ரீசன் என்னென்னா ரீஜனல் காண்டி பட் இந்த வாட்டி நம்ம நான் நாமினேட் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் உள்ள ஸ்டன்ஸ் அதுக்காண்டி வேர்ல்டு பெஸ்ட் ஃபிலிம்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் ஒரு நாலு கேட்டகரிஸ் இருக்குது ஒன்று வந்து ஜான் ஃபோர்னுலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த படம் மிஷன் இம்பாசிபிள் அப்புறம் நம்ம இன்னொரு ரெண்டு படங்கள் மிகப்பெரிய படங்கள் விச் இஸ் லைக் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உலகத்தரமான ஒரு படம் ஸோ அந்த உலகத்தரமான படங்களுக்கு பட்டியலில் நம்ம ஒரு இந்தியா ஒரு படம் வந்து நம்ம பண்ண படம் ஒரு ரீச் ஆகியிருக்கு அங்கே நாமினேட் ஆயிருக்கும் ஸோ அது விஷயமா இன்றைக்கி கிளம்புறதுனால ஸோ பத்திரிகை நண்பர்கள்ட இந்த மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம் அது பகிர்ந்துக்கலான்றதுனால தான் அதுக்காக தான் அந்த மீட்டிங் ஜவான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் நான் அட்லி கூட ஆல்ரெடி ஒரு பிகில் மெர்சல் ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ அதை தொடர்ந்து ஜவான் பண்ணும்போது அட்லி கண்டிப்பாக ஆனால் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாரு அதன் அடிப்படையில் அந்த படம் பண்ணணும் வாய்ப்பு அப்படி தான் நல்லா போயிட்டு இருக்கு சார் நல்லா அமௌஸ்ட் முடிஞ்சிருச்சு கொஞ்சம் தான் ஒரு சாங் மட்டும் இருக்கு போனார் முடிச்சுன்னா படம் ரிலீஸுக்கு ரெடியாக சேகன் சார் ஒன் செவன்டி ஒன் இல்லை நான் பண்ணல சார் நான் பண்ணல ரஜினி சார் இருக்கா இல்லைங்க நான் நான் வந்து லால் சலா மட்டும் தான் பண்ணியிருக்கேன் ஓவா சார் டைரக்ஷன் ஃபீலிக்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்சுது கிளைமேக்ஸ் சண்டை காட்சி மட்டும் கொஞ்சம் பெண்டிங்ல இருக்கு அவரோட உடம்பு கொஞ்சம் ஷேப் பண்ணிட்டு இருக்காரு அதுவும் இந்த மாசத்துல முடிஞ்சிடும் படம் முடிஞ்சிடும் முழுக்க முழுக்க சண்டை சொல்ல முடியாது பட் சண்டைகள் நிறைந்த படமா இருக்கு அவ்வளோ வேர்ல்டு சார் இதில் வந்து ஸ்டண்ட் வேர்ல்டுக்கு மட்டும் நடக்கிற ஒரு விருது அப்படின்றதுனால ஸ்டண்ட்டில் உள்ள பல கேட்டகிரி இருக்குது நம்ம படம் பல படம் பார்த்துருப்போம் ஹேண்ட் டு ஹேண்ட் ஃபைட் இருக்கும் ஹைட் ஜம்ப் பண்ணுற ஃபைட்டாக இருக்கும் கார் கிராஷாக இருக்கும் பைக்காக இருக்கும் இல்லை மார்ஷல் ஆர்ட்ஸ் மிக்ஸ் பண்ண ஒரு விஷயமா இருக்கணும் வாட்டர் ஜம்ப் ஆகணும் இந்த மாதிரி எல்லா கேட்டகரிக்குமே வந்து ஒரு ஸ்டண்ட்டுக்கு மட்டுமே நடக்கிற ஒரு விருது இது உலக தரத்தில் ஸோ அதனால் எல் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது சார் அதில் பெருசு சொன்னவர் கேட்ட பார்த்து இருபத்தி முப்பது கேட்டகிரிஸே இருக்கும் இல்லை ஓவரால் ஓவரால் ஃபிலிமில் ஓவரால் ஷன் ஃபிலிமில் いや ஆஸ்கார் திரerun சரி நீங்க সিলেক্ট ആയിတယ် வந்து ஒரு நம்பிக்கு வந்தனால நீங்க போறீங்க அது வந்து ஏதாவது பிரச்சனை இல்ல ஏதாவது கண்டிப்பா வந்து மட்டுமே ஒரு குறிப்பிட்டு ஒரு ஏதாவது பண்ணுவாங்க நம்ம நீங்க ஃபேஸ் இருக்கும் இது நாம எங்க எங்கனால Adikaluvaang நம்மள இல்ல அது அப்படி நான் இது ஒரு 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 உலகத்தர படங்களுக்கு நடுவில் நம்ம அது அது அந்த தரவரிசை இருக்கும் நாலு அஞ்சு படத்தில் ஒன்றா இருக்குன்றதே நமக்கு வந்து நான் பெரிய விஷயமா தான் பார்க்குறேன் ஸோ இது கிடச்சிதுன்னா இது ஆண்டு முன்னாடி எல்லாரோட பிளஸ்ல இந்தியாவில் ஃபஸ்ட்டு வாங்குகிற ஆள் நம்மளதான் இருக்கும் ஸோ அதனால தான் இப்போ வந்து இந்த லெவலில் இருந்து இவ்வளோ லெவலில் கம்ப்ளீட் பண்ணிடுவோம் அதே மாதிரி லெவலில் இவ்வளோ ஃபோர் லெவலுக்கு சேஃப்டி செக்யூரிட்டி பண்ண வேண்டியதுன்னு பண்ண வேண்டியதுன்றது ரெண்டாவதுங்க ஆல்ரெடி இப்போ நம்ம சேஃப்டியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நான் ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா நான் ஃபைட்டராக இருந்து ஒரு தேர்ட்டி டூ இயர்ஸ் அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன் நான் ஃபைட்டராக ஸ்டார்ட் பண்ண கேரியரில் எங்கள் அப்பாவும் ஃபைட்டர் தான் ஃபைட் மாஸ்டர் இருந்தார் ஸோ அவங்க காலத்தில் அப்பா சொன்னதை கேள்விப்பட்டோம் நான் ட்ராவல் பண்ணி வச்சதும் பார்க்கும்போது அன்றைக்கி இருந்த விஷயங்கள் இன்னைக்கு கிடையாது நிறைய சேஃப்டியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் டெக்னிக்கலி நமக்கு நிறைய பிஎஃப்எக் சப்போர்ட்ஸ் நிறைய கிடச்சிருக்கிறதுனால சேஃபாக தான் இருக்கும் அவங்க கூட கம்பேர் பண்ணுறதுன்றது வந்து எனக்கு இப்போ அது அதை பற்றி சொல்ல தெரியலங்க ஏன்னா அவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு நம்மளோட ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு நம்மளோட ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பார்க்கும்போது நம்ம ஒரு சேஃபாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கரெக்டான ஒரு சேனலில் போயிட்டு இருக்கோம் ஒரு குரோத்தில் தான் இருக்கோம் அப்படின்றத நான் பார்க்குறேன் கிடைக்கிற இந்தி படமாக பார்க்கலங்க ஒரு இந்தியாவோட ஃபிலிமாக தான் பார்க்குறோம் நம்ம எல்லாருமே இந்தியர்கள் தான் நான் அந்த அந்த வரிசையில் பார்க்குறேன் அதில் ஒரு ஸ்பெஷல் சந்தோஷம்னா அட்லீஸ் நம்ம ஒரு தமிழர் இப்போ நாமளும் நானும் ஒரு தமிழன் விஷ்ணு கேமராமேன் தமிழ் ஆர்டர் முத்துராஜர் தமிழ் எல்லாருமே சேர்ந்து பண்ண ஒரு ஒரு இந்திய இந்திய படைப்பாக தான் நான் பார்க்குறேன் இந்தி படம் தமிழ் படமாக நான் பிரித்து பார்க்குறது இது கிடைச்சா இந்தியாவுக்கு கிடைக்கிற முதல் பரிசு தான் சார் இந்தியாவில் வாங்குற முதல் ஆள் அப்படி தான் இருக்குமே தவிர ஆயிருக்கு சார் ஒரு சில படங்கள் ஆயிருக்கு பட் கேட்டகரிஸ் அதான் சார் நான் சொல்லுங்கள் மென்ஷன் பண்ண விரும்புறது கேட்டகரிஸ் தான் என்னன்னா இந்தியன் ஃபிலிமா பார்க்குறது ரீஜனல் ஃபிலிமா தான் பிரிச்சு வரைக்கும் பார்த்துக்காங்களே தவிர அந்த டாப் லிஸ்ட்ல வந்து இது வரைக்கும் நம்ம உள்ளே போனோம் ஸோ டாப் லிஸ்ட்டில் உள்ளே போயிருக்கிறது இது கொஞ்சம் மென்ஷன் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது ஸோ அதனால தான் இன்னும் இந்த இந்த விருதை பற்றின அவேர்னஸ் வந்து நிறைய பேருக்கு இல்லை அது அப்படி விஷயம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியல ஈவன் தோ எங்கள் யூனியனில் கூட ஒரு விஷயம் தெரியல ஸோ அதை கொஞ்சம் தெரியப்படுத்தணும் இது ஒரு முக்கியமான விருது எங்கள் வாழ்க்கைக்கு எங்களோட சவுண்ட் ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட உலகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான விருதுன்றதுனால இது கொஞ்சம் சார் இது டாரஸ் போல் சார் கொடுக்குற அவங்க வந்து யூஎஸ்ல எல்லையில் இருக்காங்க அவங்க என்ன பேர்ல இந்த வந்து டாரஸ் டாரஸ் 월ட் ஸ்டண்ட் அவார்ட்ஸ் டாரஸ் 월ட் ஸ்டண்ட் அவார்ட்ஸ் ஸ்டன்ட் அவார்ட்ஸ் அந்த ஆர்கனைசேஷன்

கார்த்திக் சார் படம் பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த படத்தில் வந்து மீட் பண்ணுமோ சொன்னேன் வேறு யாருக்கும் நான் தகவலை பகிர்ந்துக்கல ஒர்க் பண்ண கார்த்திக் சார்ட்ட சொன்னேன் எஸ்ஆர்கே சைடில் அவங்க சைடில் திரு ஷாருக் கான் சொல்லுது அவங்களும் அட்லி அட்லி கண்டிப்பாக விஷ் பண்ணார் அப்புறம் வருண் தவன் படம் பண்ணிகிட்டு இருக்கோம் அவர் அப்புறம் ஷாஹித் கபூர் இஸ் எல்லாருமே ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட தான் நம்ம ஷா பர்டிகுலராக போய் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ண முடியாது சொல்லிகிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா கிடைச்சது அதோட குணர் மகிழ்ச்சி வேறு மாதிரி இருக்கும் பகிர்ந்துக்கலாம் இமீடியட்டாக

அந்த ஹீரோ வந்து பார்ப்பாரு அதுக்கப்புறம் அதுல சம்மந்தப்பட்டவங்க யாரும் வந்துட்டு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க நீங்களா தான் போராடணும் ஏன்னா அவங்க உங்க உதவியாளர் இருக்கிறதுனால ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் வந்துட்டு கொண்டு வந்துட்டீங்களா அடுத்து திரைப்பட கல்லூரி மாதிரி வந்து ஒளிப்பதிவுக்கு டைரக்ஷன் தெரிக்கிற மாதிரி ஸ்டண்ட் பயிற்சி அளிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும் இல்ல ஒரு கல்லூரி வேணும்னுட்டு நீங்க ஏதாவது அரசு கிட்ட இல்லை சார் நம்ம வந்து ஓல்ட் ஸ்கூலாக தான் நமக்கு ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நமக்கு பல பேர் இருக்கு நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க பாண்டியன் மாஸ்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க அதே மாதிரி சூப்பர் சூப்பர் மாஸ்டர் மாஸ்டர் பீரியட்லேருந்து அவங்க அவங்களோட ராயபுரமில் ஒரு தனி இண்டிவிஜுவலாக ஒரு ஸ்கூல்ஸ்லாம் நடக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா மூக்கன் ஒரு மாஸ்டர் மூக்கன் மாஸ்டர் தான் சொல்லுவோம் அவர் வந்து பழைய சார் படம் பழைய படம் பண்ணுவாங்க ஸோ இந்த மாதிரி இண்டிவிஜுவல் குரூப்ஸாக இருக்காங்க எங்களுக்கு வந்து சேஃபாக எங்களுக்கு தெரிஞ்சவங்க நாங்கள் அவங்க கூட இருக்கோம் நீங்கள் கேக்குது ஒரு நல்ல கேள்வி அது ஆக்சுவலி அது ஒரு ஃபிலிம் ஃபில் இது பண்ணுற மாதிரி ஒரு நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன் பட் அது ஃபியூச்சர்ல நடக்கும் நம்புறேன் கோரிக்கை இது இல்லை சார் இது எங்களோட ரிஸ்க் சம்பந்தப்பட்ட அது எங்களோட கம்ஃபர்ட்ல பண்றது எங்களுக்கு இப்போ வரைக்கும் எங்களுக்கு சேஃபாக இருக்கு ஆமாம் அதனால அதனுடைய சாதக பாதகம் வந்து உங்களுக்கே தான் இருக்கு அதனால நான் இது வந்து இன்சூரன்ஸ் அவங்க அவங்க கொள்கைக்கு வந்து உட்படாது அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னாங்க அது இன்னும் ஒரு பல வருஷமா அந்த டாக் போயிட்டு தான் சார் இருக்கு அது ஒரு சரியான ஒரு நிலைப்பாடு கிடைக்கல ஒர்க் தான் அது ஒரு நிலைப்பாடான ஒரு தீர்வுன்னு இன்னும் கிடைக்காம தான் இருக்கு அது கூடிய சீரம் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம் தான் மாஸ்டர் உங்களோட வாழ்க்கையில் என்ன ஸ்பெஷாலிட்டி ஃபீல் பண்ணுறீங்க கண்ணால் கண்ணன்னா இந்த காமெடி கலந்து ஃபைட் இருக்கும் இந்த மாதிரி உங்களில் இது இது அமல் அரசு மாஸ்டரோட ஃபைட்டு அப்படின்னு சார் இதில் காமனாக நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன் கண்ணம் கடல் கண்ணமாஸ்டுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது எல்லாருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது பட் இருந்தாலும் எந்த படத்தில் எந்த சண்டை காட்சி பார்த்தாலுமே அது வந்து அந்த கதை சார்ந்தது தான் அந்த சீக்வென்ஸ் அங்கே என்ன டிமாண்ட் பண்ணதோ அதுதான் நான் பண்ணணும் கடல் கண்ணமாஸ்டும் அதே பண்ணி ஆகணும் மேபி அவருக்கு ஒரு சில ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ் இது சொன்ன மாதிரி கிடச்சிருந்திருக்கல அதை ஒரு ஹைலைட் ஆயிருக்கலாமே தவிர கதைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எப்பவுமே ஃபைட் எடுக்க முடியும் சார் அதுதான் சினிமாவுக்கும் நல்லது நம்மளுக்கும் நல்லது சார் எல்லாருக்கும் வாக்கு சொன்னாங்கன்னு சொன்னீங்க இப்போ வந்து மியூசிக் வந்து பிரச்சனை கேட்க காரணம் என்ன ஏன்னா அவ்வளோ பெரிய இடம் உங்களுக்கு இருக்கு சரிங்களா ஏ ஏன் நான் எங்களோட ஒரு கேள்வி என்னன்னா நீங்க அந்த இடத்துல வச்சா எதாவது வந்து கிளாஸ் பண்ணுவாங்க சொல்லிட்டு அப்படி இல்லை ஒன்றும் ஏன் ஒரு ஒரு சேஃபாக ஃபீல் பண்ணோம் கம்ஃபர்டபுளாக இருந்தால் எல்லாருக்கும் இருக்கும்னு ஃபீல் பண்ணோம் அதனால தான் சரிங்க

தென் வார் பண்ணுறாங்க ஹிருத்திக் ரோஷன் அண்ட் நம்ம ஜூனியர் என்டிஆர் ப்ளஸ் இன்னொரு ஹிந்தி படம் நடந்து தேவான படம் போய்கிட்டு இருக்கு ஃபர்தராக டாக் போயிட்டு இருக்கு என்னோட படம் டைரக்ஷன் போய்கிட்டு இருக்கு ஆல்மோஸ்ட் முடிகிற கண்டிஷனில் இருக்குது ஸோ இதுதான் இப்போதைக்கு கமிட்மெண்ட்ஸ் படங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ இயல்பான கதைகள் வருது ஆனால் ஹீரோக்களுக்கு வந்து அவங்களுக்கு மாஸ் கூட்டுறதுக்கு வந்துட்டு மெயின் வந்து பாடல் காட்சியோட அது என்ன கோயம்பேடு மார்க்கெட்ல வந்துட்டு ஹீரோவோ வில்லன்னு மோதிக்கும் போது வந்துட்டு சுத்தி ஆயிரம் பேர் பாக்க வைக்கிற மாதிரியே இருக்குது அது வந்து இயக்குநர் சொல்றாரா இல்லை நீங்க கண்டு கலைஞர்கள் சொல்றீங்க ஏன்னா ஹீரோ மட்டும் தான் அடிப்பாரு எல்லாரும் அப்படியே தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க இது அந்த காலத்துல இருந்தே இருக்கு ஆஹ் அந்த கேள்வி வந்து இயக்குநர்கள் சொல்றாங்களா இல்ல நீங்க நீங்கதான் வந்துட்டு ஹீரோ வெல்டப் பண்றதுக்காக அவர் அடிச்சாதான் வந்துட்டு ரசிகர்கள் கதை கதை கதைகளம் அங்க நடக்கு இங்க நடக்குது எல்லாமே டிசைட் பண்றது தான் அவனோட ஸ்கிரிப்ட் என்ன டிபெண்ட் பண்ணுவோம் அதை எழுதி தான் வந்து அவை அங்கே எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்றத வந்து அதுவும் டிசைட் பண்ணுறது மேக்ஸிமம் டேரக்டரும் மாஸ்டரும் தான் இருந்தேன் தவிர தனிப்பட்ட முறையில் டேரக்டரோ மாஸ்டரோ இதை முடியாது சார் சொன்ன ஒரு விஷயம் தெரியுது சார் பட் கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி இடம்னு கோயம்பேடு மார்க்கெட் நமக்கு நமக்கு விஷயமே அது ஜனரஞ்சகமான கூட்டம் உள்ள ஒரு இடம் தான் அதுல ஒரு ஆட்கள் இருக்கணுன்றது

பிளஸ் சிம்பட்டியில் ஒரு சின்ன சின்ன போர்ஷன்ஸ் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் பண்ணியிருக்கேன் சேனாபதி போஸ்டனும் பண்ணிருக்கேன் சேனபதி போஸ்டன் தான் மேக்ஸிமம் சேனாபதி போஸ்டன் தான் ஸோ அது இல்லாமல் நீங்கள் சொல்கிற விஷயமாக மற்ற மற்ற மாஸ்டர்ஸும் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த சீக்வன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சது வாய்ப்பு இல்லை பட் பிரம்மாண்டத்துக்கு பஞ்சம் இருக்காது அது சங்கர் சார் படத்தையும் சரி இந்தியன் டூ மாதிரி படங்களுக்கு அது கண்டிப்பாக அது இருக்கும்னு நானும் எதிர்பார்க்குறேன் சார் ஆமாம் அதோடய ஸ்பெஷாலிட்டி தானே சார் அப்படி தான் ஃபஸ்ட் பார்ட்லேயே காமிச்சிருப்பாங்க அது சார்ந்த ஒரு தானே அது ட்ரெயின் பண்ண ஒரு வருதானே சார் மாஸ்டர் அதாவது இப்போ வரைக்கும் கூட டான்ஸ் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் ரெண்டு பேருக்கும் தான் அந்த உடனே ஹீரோவாக ஹீரோவாக இந்த காலத்துக்கு வேண்டிட்டு இது பண்ணுவாங்க ஆனால் சில மாஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஹீரோ சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா பழி வாங்கிடுவாங்க அப்படின்னா முயற்சி இருக்கும் முன்னாடி தான் இப்போயும் அதெல்லாம் இல்லைங்க அந்த மாதிரி அப்படி எந்த காலத்துலேயும் நான் கேள்விப்படுறது சார் நீங்கள் கேள்விப்படுறீங்க நான் கேள்விப்படல தெளிவாக தெளிவாக தான் பார்க்குறேன் எல்லா உயிரும் வந்து அந்த ஒருத்தர் ஒர்க் பண்ணுற ஃபைட்டர் ஆகட்டும் அது சார்ந்து இருக்க எல்லா டெக்னீஷியனும் வந்து எங்களுக்கு எவ்வளோ முக்கியமோ அவங்க குடும்பத்துக்கு அவங்க ரொம்ப முக்கியம் ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு விளையாட்டோ அந்த மாதிரி விபரீதமாக யாரும் பண்ண மாட்டாங்க நான் வந்து அனித்தரமாக நம்புகிறேன் அதில் அங்கே பகிரங்கமாக சொல்லிக்க விரும்புகிறேன் நான் பணம் முடிப்பு இல்லை அப்படி தான் விருதே வந்து பணத்தால் அது ஈடு கட்ட முடியாத ஒரு விஷயம் நாமினேஷன் நாமினேஷன் தான் இருக்கு நாமினேஷன் தான் இருக்கு சார் மூல가 தரத்துல போயिरकोन நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது ஒரு தமிழ்நாடு நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு எல்லாம் தமிழர்கள் முலிமா நடந்துருக்குன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அது என்னைக்கு நடக்குது எந்த இடத்துல மே 2 லாஸ் ஏஞ்சல்ஸ் அமெரிக்கால வாசிச்சேன் சார் மாஸ்டர் உங்களுக்கு தமிழ் அது யாருக்கு தமிழ் புரியாது பட் தமிழ ஒரு வார்த்தைகள் கண்டிப்பாக பேசுவாங்க அதாவது உங்களுக்கு டிக்கெட் 3 அவங்க முடிப்பு எப்போலாம் பண்ணுங்க நிச்சயமாக நீங்க பணம் முடிப்பு கொடுத்து வாங்குற விருது உலகத்தில் அது யாராலையும் பண்ண முடியாது சார் தெரியல ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி ஒன்சங்கி லேட்டாக வந்துடுற நினைச்சுக்கோங்க சார் சாரி சார் தேங்க்யூ தேங்க்யூ

நீங்க நல்லா சொல்லும் பொருள் சார் கண்டிப்பா சார்